அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம் சப்கோ மேரா நமஸ்காரே ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு வார்ம்லி வெல்கம் ஆல் தி பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆஃப் த தேர்ட் எடிஷன் ஆஃப் காசி தமிழ் சங்கம் அண்ட் வெரி ஸ்பெஷலி அவர் யூனியன் மினிஸ்டர் ஃபார் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் மினிஸ்டர் ஆஃப் கெமிக்கல் ஹானரபிள் ஜே பி सर इस डी जीडीएस को टुडे इस कांग्रेस के साथ ऑल द वे फ्रॉम दिल्ली टू मीट ऑल ऑफ़ वेस्ट ग्रीट ऑल ऑफ़ वेस्ट एंड टू कनवे इस बेस्ट विशेष को द काशी तमिल संघ एंड ऑल डी डिग्निटीज़ वो कम ऑल अंग में तारांकन डबल मिनिस्टर सरदारजी अंबिया फॉर गवर्नमेंट ऑफ़ उत्तर प्रदेश डबल डायया शं காசி வச்சாங்க இரண்டாயிரம் கொண்டிருக்கிறது குறிப்பாக இந்த இருக்கக்கூடிய

அகத்தியர் மாமுனியை மய்யமாகவே தமிழ் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பொதிகை தமிழ்

இங்க இருக்கக்கூடிய உத்தரபிரதேச அரசு குறிப்பாக முதலமைச்சர் ஐயா யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த பகுதியினுடைய ஆட்சி தலைவர் தமிழகத்தை சார்ந்தவங்க ஆட்சி தலைவர் அவர்களும் எல்லா வசதியும் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க இந்த பகுதியினுடைய கமிஷனராக இருக்கக்கூடிய கௌசல்ராஜ் சர்மா அவர்களும் எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க குறிப்பாக பாரத பிரதமர் மோடி ஐயாவை பொறுத்தவரை தமிழ் மொழிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க இருக்கிறாங்க எங்கே சென்றாலும் கூட தமிழ் மொழியினுடைய பெருமையை மோடி அவங்க பேசுறாங்க சமீபத்தில் சிங்கப்பூர் போனாங்க திருவள்ளுவர் கலாச்சார மையத்தை செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஹூஸ்டன் தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை ஆரம்பிச்சிருக்கிறாங்க காசியில் இருக்கக்கூடிய பெனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதிக்கு ஒரு இருக்கை இருக்கு எல்லோருக்குமே தெரியும் நம்முடைய முண்டாசு கவிஞன் மகாகவி சுப்பிரமணிய பாரதி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஆறு ஆண்டுகள் காசியிலிருந்தாங்க அந்த மீசை முறுக்கு மீசை காசில தான் வச்சாங்க முண்டாசும் காசியில தான் வச்சாங்க அப்படிப்பட்ட தொடர்பு காசிக்கும் தமிழகத்துக்கும் இருக்கு இன்னைக்கு பிரதமர் அவர்கள் ஒருபடி மேல போய் தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவத்தை பாரம்பரியத்தை உலகம் முழுவதும் பேசுறாங்க यानी कि प्रथम दरमियां अंबेसेस्टा, इनके वंदन को भी अन्ना लोगों ने बारह अंदर प्रथम दरमियां रेडियंट बोली गया, यानी ये संतोष तो दोगुनी दिखता वंदन को। तो टुडे में भी हम कमेंट्स, स्पेशल अंबेसेस्टर्स फ्रॉम तमिलनाडु, अंबेसेस्टर्स ऑफ़ अवार्डेबल प्रधानमंत्री नरेंद्र मोदी जी, टू इस अंडे यह प्रॉमिस टू टेक ट्रिवेल ओवर टू ऑल द ग्लोबल सेक्टर्स इन सितंबर 2024 ऑल डेमोप्रेटिविटी सरेरेन रणनीति एज इंस्टीट्यूट ऑफ ट्रिवेल ओवर कल्चरल सेक्टर निंगबोर इंडस्ट्रियल यूनिवर्सिटी यूनाइटेड स्टेट्स यह एस्कॉन्ट्यूटेड एक टमिल चैर इन उस ओन कांस्टिट्यूनेशन वैना� and that, and that the respect the honorable pm continuously, continuously gives so for tamil language, language. and, and he, he initiated this sangamam for the third straight year all of us have come here so enak therinja hindi moliyil irukkuriya nanbargalukku nandri solliya oriya mudichiren mera hindi parivar log idhar bahut priya tamil logo ka bahut priya bahut jyada priya de diya railway station la idhar tak pura aapka reception पूरा आपका प्रिया पूरा तमिल लोक का दे दिया and people of tamil, tamil nadu i pay, pay my respect to all the people of varanasi because, because you have treated all of us as, as your own family, family from railway, railway station, station to namo Nam ghat everywhere. everywhere you have welcomed us you, you, you have stayed with the this. whole of varanasi we take this opportunity to thank you all, thank I, you all. i thank our honorable union minister taramesh pradhan ji பின்னர் இந்த யூனிவர்சில் ஐ டி மெட்ராஸ் ஐ ஆர் சி டி சி அண்ட் ஆல் இ ஆர்டினிகேஷன்ஸ் வெரி யூனிக் ப்ரோக்ராம்